Yoga is not magic, sword swallowing or crystal gazing, but it's the art of super living as discovered by the ancient sages of India in fifteen hundred B C. If the Western brothers only could learn the methods of the yogis, then they would learn to live hundred years in perfect health, happiness, and great success.
அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் ஒரு யோகியின் சுயசரிதம்ங்கிற புத்தகத்தை பற்றி தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பகுதி வந்து நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம், அதாவது உணவு உண்டாத யோ யோகினியை பற்றியான ஒரு தலைப்பு. அது எப்படின்னா, அவர் வந்து யோகானந்த பரமஹம்சர் வந்து தன்னோட லைஃப்பில் நடந்த மிக முக்கியமான விஷயங்களை மட்டும் தொகுத்து எழுதப்பட்டதான் ஒரு யோகியின் சுயசரிதம். இதில் வந்து என்ன சிறப்புனா, இவர் வந்து தன்னை பற்றி மட்டுமே தன்னோட வாழ்க்கையில் நடந்த சந்தித்த நபர்களை மட்டும் பற்றி எழுதலை, அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மிக முக்கியமான மகான்களை பற்றி ரொம்ப ரொம்ப டீப்பாக எழுதியிருப்பார். அவர் சந்தித்த ஒருத்தரை பற்றி தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். அவர் பேர் வந்து கிரிபாலா. இந்த கிரிபாலாவை சந்திக்கிறதுக்காக அவங்க ராஞ்சிலேருந்து கிளம்புறாங்க. அவர் ரைட், அதாவது ரைட் பிரதர்னு சொல்லுவாங்க. அவரோடு சேர்ந்து இவர் ஒரு நாலஞ்சு பேர் வந்து கிளம்புறாங்க. ஃபோர்ட் வண்டியில் ஒரு காரில் கிளம்புறாங்க. காலையிலேயே கிளம்பிட்டாங்க. அப்போ ரைட் கேட்பார் யோகானந்தரை, இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல், நம்ம யாரை போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு அவர் சொல்லும்போது யோகானந்தர் சொல்லுவார், நான் வந்து இவங்களை பற்றி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நான் வந்து அமெரிக்கா போனதால் அவங்கள வந்து நான் பார்க்க முடியல. ஆனால் எப்போவுமே என் மைண்ட்லேயே இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்காங்களான்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவர் பேர் வந்து கிரிபாலான்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன ஸ்பெஷல் அவங்கக்கிட்ட அப்படின்னு ரைட்டு வந்து கேட்பார். அவர் சொல்லுவார், அவங்க வந்து கிரிபாலா சாப்பிடவே இல்லை, சாப்பிடவே இல்லைன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே சாப்பிடல அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப ஆச்சரியமாச்சு, எப்படி சாப்பிடாமவே இவ்வளோ வருஷங்கள் இருக்க முடியுது? அப்போ ரைட் சொல்லியிருக்காரு, அதாவது யோகிகள் வந்து வெறும் காற்றையும் சூரிய ஒளியும் மட்டுமே வந்து அதை பயன்படுத்தி உயிர் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படி இருக்காங்களாங்கிறது அவருக்கு ஆச்சரியம். அப்போ யோகானந்த பரமஹம்சர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த சொல்லுவார். என்னென்னா, இதே மாதிரி தான் அவருக்கு சொன்ன ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, கிரிபாலா வந்து அந்த ஊரில் இருக்கிற மகாராஜாவுக்கு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கான், அது வந்து எதுவுமே சாப்பிடலையா, ரொம்ப வருஷமாக இப்படியே இருக்கா. அப்படியா? மகாராஜாவுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, அதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த பொண்ணை வந்து ஒரு ரெண்டு மாதம் சிறையில் அடைக்கிறாரு. ரெண்டு மாதமே அவருக்கு வந்து உணவும் போகல. என்னென்னா, உணவு சாப்பிடாம இருக்கிறதால கிரிபாலாவுக்கு வந்து மோஷனும் வராது, யூரினும் வராது, எந்த ஒரு ரெஸ்ட் ரூம் பிரச்சனையும் அவருக்கு கிடையாது.
ஆனால் வந்து ரொம்ப உற்சாகமாக தான் இருப்பாங்க, ரொம்ப அதிகமாக நேரம் தூங்கவும் மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அந்த காவலாளிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரெண்டு மாதம் வச்சுருந்தாங்க, ஆனால் சாப்பிடவே இல்லை. மகாராஜாவுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, இனி நேரடியாக கண்காணிப்பு. அரண்மனையிலே ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட வச்சுருந்தாங்க. அப்போது வந்து அவங்க எதுவுமே சாப்பிடலை. இன்னொரு ஒரு பத்து நாள் வைப்பாங்க, அப்போ எதுவுமே சாப்பிடலை. அப்போ மகாராஜாவை பாராட்டி அவங்களுக்கு வந்து ஒரு மடல் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அவங்கள ரொம்ப கௌரவிக்கிற மாதிரி ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து இந்த விஷயம் யோகானந்த பரமஹம்சருக்கு அப்போ சொல்லப்பட்டது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. சரி, இப்போ யார் இருக்கா நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு போகிறாங்க. அவங்க ஊர் வந்து ரொம்ப கிராமம். அந்த கிராமத்தில் இந்த ஃபோர்ட் கார் வந்து எப்படி போவோம் அந்த டிரைவருக்கே ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா அப்போ வந்து சாலை வசதிகள்லாம் பெருசாக இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கை அவங்கள போய் பார்க்கலான்ட்டு. அப்போது அங்கே கிரிபாலாவோட அண்ணன் வந்து ஒரு ஊரில் இருப்பார். அண்ணனோட ஊர் தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர கிரிபாலா இருக்காங்களா இல்லையாங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. சரி, எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி அவங்க அண்ணனை போய் பார்ப்பாங்க. அண்ணனை போய் பார்த்தவொன்னே என்ன விஷயம்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கிரிபாலா அம்மாவை நாங்கள் பார்க்க வந்து பார்க்கலாமா? ஆமாம், இப்போ தான் வந்து அவங்க வந்து இங்கேருந்து கிளம்பி அவங்க இன்னொரு கிராமத்துக்கு, பியூர்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் இப்போதைக்கு இருக்காங்க. எப்போது இந்த இங்கே வருவாங்க, இங்கே வரும்போது நாங்கள் பேசிக்கிறது உண்டு. அப்போது கேட்பார் அந்த கூட்டத்தில் ஒருத்தர், இந்த மாதிரி கிரிபாலா வந்து எதுவுமே சாப்பிடாம இருக்காங்களா, அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த விஷயத்தை கேட்கும்போது, உண்மையிலே அப்படி இருக்காங்களா அப்படின்ட்டு அந்த அண்ணன்கிட்ட கேட்பார். அப்போ அண்ணன், ஆமாப்பா அது எல்லாருக்குமே ஆச்சரியம்தான், எப்படி தான் இவ்வளோ வருஷங்கள், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு வருஷம், அதாவது பதினோரு வயசாக இருக்கும்போது இந்த மாதிரி சாப்பிட்றத நிறுத்தினா இது வரைக்கும் அவருக்கு இப்போ அறுபத்தெட்டு வயசுக்கிட்ட ஆகுது. ஸோ இவ்வளோ வருஷமாக சாப்பிடாம இருக்கிறது எங்களுக்கே ஆச்சரியம்தான். அவங்ககிட்ட நிறைய சாப்பிட்ற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்களாம். அவர் வந்து அவங்க வந்து சுத்தமாக மறுத்துடுவாங்களாம். சரி, சாப்பிடல அப்படியே அவங்க வந்து டயர்டாவாங்களான்னு கிடையாது, நம்மளை விட ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்களாம். அப்போது எங்கே இருக்காங்கன்னு சொல்லுவோம், அந்த பியூர் கிராமத்தை பற்றி சொல்லுவார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அண்ணன் சொல்லுவார், நீங்கள் ஒரு மாட்டு வண்டியில் போயிடுங்க, அதுதான் வந்து இந்த ஏரியாவுக்கு ஏற்ற ஒரு வாகனம். இந்த ஃபோர்டு வண்டி இது வரைக்கும் அந்த கிராமத்தில் போயிருக்காது, அப்படி போனால் இதுதான் வந்து முதல் தடவை, வ உலக வரலாற்று இதுதான் முதல் தடவையாக இருக்கும் நீங்கள் போகிறதுன்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, நமக்கு இந்த கார் தான் வசதியாக இருக்கும். அப்படியா, சரி பத்திரமா போயிட்டு வாங்க, அனுப்பி வைப்பார். இவங்க வந்து போவாங்க. இவங்க எதிர்பார்த்த மாதிரிலாம் அந்த ரோடு அப்படி மோசமாக இல்லை, அதை விட ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதாவது மேலே இறங்கி கீழே போய், அதாவது ஒரு பெரிய சர்க்கஸே பண்ண மாதிரி இருந்துச்சு, சாகசத்துக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சான். அவர் எழுதுறாரு அந்த பயணத்தை வந்து ரொம்ப நுட்பமாக எழுதுவார். சாலைகள் வந்து மேடும் பள்ளமாக இருந்தது, தூக்கி தூக்கி போடுறது, அவங்களால ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அந்த ஊருக்கு போகும்போது காலையில் கிளம்புனாங்க, மாலை தான் போய் சேர முடிஞ்சுது. அந்த அளவுக்கு அந்த ட்ராவல் வந்து ரொம்ப அவங்க வந்து டயர்டாக்கிடுச்சு. சரி, டயர்டானாலும் பரவாயில்ல, அந்த கிராமத்துக்கு போனவொடனே அங்கே கேட்குறாரு, இந்த மாதிரி கிரிபாலா அம்மாவை பார்க்கணும், அங்கே கிராமத்தில் இருக்கிறவங்க. அவங்க ஒரு வீட்டை வந்து காட்டுறாங்க. அப்படி போனவொடனே அந்த அம்மா இருக்காங்க, கிரிபாலா அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அப்போ அறுபத்தெட்டு வயசு ஆகுது. அவங்க மெல்லிய ஒரு துணியை போட்டுக்கிட்டு வராங்க. அவங்க ரொம்ப ஒல்லியாக தான் இருக்காங்க, ரொம்ப நார்மலாக. ஆனால் அவங்க கண்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு மேக்னெட் மாதிரி இழுத்துச்சான். யோகானந்தர் தன்னோட குறிப்புகளை குறிப்பிடுறாரு. அப்போது அவங்களெல்லாம் வரவேற்கிறாங்க. வரவேற்கும் போது அவங்க அம்மா வந்து கிரிபாலா யோகானந்தர் காலில் வந்து வணங்குறாங்க. அவர் வந்து வேணாம்ப்பா வேணாம்மா, இல்லை இல்லை நீங்கள் ஒரு பெரிய சன்னியாசி, உங்ககிட்டேருந்து நான் வந்து ஆசீர்வாதம் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்புறம் எல்லாரும் உட்காந்து பேசுவாங்க. ரைட்டுக்கு அந்த அவர் கூட வந்தவருக்கு ரைட்டுன்னு பேர். அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எதுவுமே வந்து அவரால் பேச தோணவே இல்லை. கிரிபாலாவை பார்த்தவொடனே ரொம்ப ஸ்டன் ஆகிட்டார். அப்போ வந்து அவர் சொல்லுவார், கிரிபாலா நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஏன்னா இதை வந்து ஒரு கண்டிப்பாக இதை வந்து உலகத்துக்கு எடுத்து சொல்லணும், இப்படியும் வந்து ஒரு யோகி இருந்திருக்காங்க இந்த உலகத்தில், இது வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்தால் இன்னும் வந்து நமக்கு ப்ரூஃபாக இருக்கும். அப்போ அவங்க கேட்பாங்க அவங்கக்கிட்ட, கிரிபாலாகிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்ட்டு. சரி எடுத்துங்கன்னு சொல்லி அப்போ பர்மிஷன் கொடுத்து அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் தான் இந்த புத்தகத்தில் இருக்கும். ஒரே ஒரு ஃபோட்டோ தான் அவருக்கு எடுத்திருப்பாங்க. இன்னி வரைக்கும் அந்த ஒரு ஃபோட்டோ தான் நமக்கு கிடைக்கிது, கிரிபாலாவோட ஃபோட்டோ. அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையை பற்றி சொல்ல சொல்லி கேட்குறாங்க, எப்படி உங்களால் இந்த மாதிரி பண்ண முடியுது. அப்போ அவங்க சின்ன வயசுலேயே அவருக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. மேரேஜ் ஆகும்போது என்னென்னா அவங்க நிறைய சாப்பிடுவாங்க, அதாவது அன்லிமிட்டெட் தான், எதுவுமே வந்து லிமிட்டெட் கிடையாது. அப்போது அவங்க மாமியார் வந்து திட்டுறாங்க, நீ இந்த மாதிரி வந்து தின்னுக்கிட்டே இருந்தீன்னா உங்களை யாரும் இந்த குடும்பத்துலேயே மதிக்க மாட்டாங்க அப்படி கண்ணா பின்னா திட்டுவாங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப கோபமாயிடுச்சு. அப்போ நேராக வந்து கடவுள்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணணும், இந்த பாரு இறைவா, எனக்கு வந்து சாப்பிடக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயத்த எனக்கு செய், இல்லாட்டி எனக்கு வந்து இந்த வாழ்க்கையை பிடிக்கலை அப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஆற்றங்கரையில் ஏதோ தண்ணி அடிக்க போகிறாங்க குடத்தை எடுத்துக்கிட்டு. அப்படி போகும்போது ஒரு திடீர்னு ஒரு முனிவர் வராரு. முனிவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லித்தராரு, ஒரு கிரியாவை சொல்லித்தராரு. கிரியா சொல்லி இந்த பயிற்சியை பண்ணுப்பா, உனக்கு வந்து பசியே எடுக்காதுங்கிறாரு. சரி சொல்லிவிட்டு அதே போல் அந்த குரு சொன்ன பயிற்சியை வந்து விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. விடாமல் பண்ண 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 என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு சாப்பிட்றோங்கிற எண்ணமே தோணலை. அப்போ வந்து பசி இல்லை, உணவும் எடுத்துக்கல, உடம்பு சோர்ந்தும் போகலை. அவங்க தூங்குறதும் ஒன்று தான், விழிச்சு இருக்கிறதும் ஒன்று தான். சாப்பிடாம இருக்கிறதால அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகிற ஒரு விஷயமே கிடையாது. அவங்க உடம்புலேருந்து எந்த ஒரு துர்நாற்றமும் வீசவும் வீசாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சொல்ல சொல்ல யோகானந்தர்லேருந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது கிரிபாலா வந்து திடீர்னு வந்து தவத்துக்குள்ளே போயிடுறாங்க. அவங்க அடிக்கடி தவம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு ஸ்டேட், இந்த நிலையை அடைஞ்ச பிறகு அவங்க நிறைய தவங்கள் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தவம் பண்ணி தவத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடைக்கிறாங்க. அதனால தான் வந்து அந்த பயிற்சியை அவங்களால தொடர்ந்து பண்ண முடியுது. அந்த பயிற்சி தான் கிரியா. அந்த கிரியா யோகத்தை தான் அவங்க தொடர்ந்து பண்ண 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 இந்த அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லாக ஆயிருக்காங்க. இந்த கதைகளை கேட்க கேட்க யோகானந்தருக்கு ரொம்ப மெலு மெய் சிலிர்த்த அனுபவமாக இருந்துச்சு. யோகானந்தர் மிகப்பெரிய குரு தான். அவருக்கு ஆன்மீகத்தில் தெரியாத விஷயங்கள் கிடையாது, உச்ச நிலை அடைந்தவர். இருந்தாலும் மற்றவங்க போய் சந்திக்கிறார், மற்ற மகான்களை போய் சந்தித்து அவங்களோட அனுபவத்தை கேட்டு இதை வந்து ஒரு பதிவு பண்ணுறாரு. இது நம்மளோட முடிஞ்சிடக்கூடாது, மற்ற சந்ததிகள் போகணும். ஸோ இந்தியாவில் இந்த மாதிரி அற்புதமான மனிதர்கள் இருந்திருக்காங்க, அதை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் உங்களை நோக்கத்துக்காக எழுதப்பட்டதுதான் ஒரு யோகியின் சுயசரிதம். எதனால தான் இது இந்த உலகம் முழுக்க இந்த புத்தகம் வந்து படிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. பல விதமான மொழிகளை வந்து டிரான்ஸ்லேட்டடாக இருக்குது. ஸோ இந்த பகுதியில் கிரிபாலாவை பற்றி அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதை படிக்கும்போது நீங்களும் அவங்க கிரிபாலாவை உணர முடியும். நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।